அனைவருக்கும் வணக்கம். நான் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில நடக்கிற சந்தை. இந்த பதிவில் நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா வத்தக்கறவை மற்றும் கண்ணு மாடுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஒண்ணு என்ன ரேட்டு வருது, எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங், எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும், முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயில் கேட்கலாம். அது போக கண்ணு மாடுகளும் நிறைய வரது இருக்கு. இன்னைக்கு மாடுகள் வத்தக்கறவை கண்ணு மாடுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு மாட்டுக்கு. பாருங்க, உள்ள மாடு தேக்கத்துல நிற்கிது. வாங்குற ஆளுங்களுக்கு யாரையும் காணோம். அப்படியே ஸ்டாக்லயே நின்றுட்டு இருக்கு. அப்படியே பதிவுக்கு போயிடலாம். என்ன வேலை முடிஞ்சுதா?
பேட்டி அருமையா கொடுப்பாருங்க.
அவர் வார வாரம் பேசுறவர் தான்.
ஓ மாமா, ஓ மாமா, பேட்டி கொடுக்குறாரு.
வேலை முடிச்சு கொண்டு போயிட்டாங்க. எல்லாம் பிஸி. ஐயா, இப்போ ஒரு மாடு ஒண்ணு விலை முடிச்சு கொடுத்தீங்க.
ஆமாப்பா,
என்ன விலைக்கு முடிச்சு கொடுத்தீங்க அந்த மாடு?
49,000அப்பா.
49. நல்ல பெரிய மாடாட்டு இருக்குதுங்க.
ஆமா சாமி, இது 3 ஈத்து போட்டிருக்குமாப்பா.
ஈத்து எத்தனை போட்டிருக்குங்க? 3 ஈத்து போட்டிருக்கு. பால் அளவெல்லாங்க?
பால் அவங்க 10 லிட்டர் சொல்றாங்கப்பா.
ம், சரிங்க.
அவ்வளவு வராது, கொஞ்சம் குறைஞ்சுதான் வரும்.
கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும்.
ஆமா,
சரி சரி. இன்னைக்கு வந்து எத்தனை மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இன்னைக்கு இப்பதான் 3 மாடு வாங்கியிருக்கிறேன்ப்பா.
மூணாவது மாடு இது.
ஆமா,
சரி, ஓகே. இப்போ உள்ள போய் வியாபாரத்தை பாருங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
சரி, நீ எங்கெங்க ஓடணுமோ போட்டு.
Welcome to Tamil Singam channel.
பெரிய சைஸ் மாடு செக் பண்ணிட்டு இருக்கேன். மொட்டை மாடு தான், வத்தக்கிறத. பாய் தானா? என்னடா மாடு சைஸா இருக்குன்னு பார்த்தா நல்லா பாக்குறது லுக்கா இருக்குது மாடு. இந்த மாதிரி நல்ல சைஸான மாடுகள் நிறைய விற்பனைக்கு வரும். எல்லாமே வத்தக்கறவை தான். பாக்குறது நல்ல ஜம்முன்னு இருக்கும். இது பூராமே அவங்களுக்கு தான். பால் மாடு. அவரை தான் கேட்கும். பக்கத்துல கேமராமேன் நிக்கிறாங்க, அதனால சொல்ல மாட்டான். அவர்கிட்ட கேட்டுக்கங்க அப்படிங்கிறீங்களா? மாடு நல்லா இருக்கு ஜம்முன்னு. அது நாட்டுக்காரர் பிஸியா இருப்பாராட்டு இருக்கு. 50க்கு மேல சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். மடிக்கால் பாருங்க, நல்லா இருக்கு.
நான் பல்லு முளைப்போம்.
முளைப்பல் இந்த மாடு.
மாட்டை வெளியே. சரி ஓகே. இது பூராமே பாய் தான். நல்ல பெரிய சைஸ் மாடு. அது ரொம்ப க்ரௌடா இருக்க மாட்டிருக்கு. அந்தல போயிடலாம். கீழே இறங்குனி பாத்தீங்கன்னா ரெண்டு மாடு வச்சிருக்கு. நல்ல சைஸ் மாடு. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. சிந்து சிந்து கிராஸ். அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா அரசலூர்.
அரச்சலூர். இன்னைக்கு வந்து ரெண்டு பெரிய மாடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா சிந்து கிராஸுங்களா?
கிராஸ்ண்ணா.
கிராஸ் ஃபார்ம்ல இருந்து கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா.
ஒண்ணு செம்புத்துக்காரி மாதிரி இருக்குது, இன்னொன்னு செவலையில.
ஆமாண்ணா.
ரெண்டுமே மடிக்கால் இல்லாம அட்டகாசமா இருக்கு.
ஆமாங்க
என்ன ரேட்னா வருதோ ஒண்ணும்?
அண்ணா ரெண்டையும் ஜோடியாக கேட்குறாங்கண்ணா.
ஜோடியா கேக்குறாங்க.
ஆமாண்ணா.
பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க ஒவ்வொன்றும்?
ரெண்டுமே 9 9 வரக்குண்ணா.
9 9 கறக்கும் ஒரு வேளைக்கு.
ஆமாண்ணா.
பத்த கறவை தான்.
ஆமாண்ணா.
இதே இளங்கன்ல எத்தனை கறக்கும்?
இளஞ்சனையில 11 12 வருண்ணா.
5 to 5க்கு மேலதான்.
ஆமாம்
சரி, நீங்க என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா 75 ரூபா சொல்லுச்சுண்ணா.
ரெண்டும் சேர்ந்து 75.
ஆமாம்.
75 சொல்றாங்க. பாக்குறது ஜம்மு ஆரண போட்டு. இது என்ன டெஸ்ட்டுங்களா இல்ல வத்தகரவை தானா?
டெஸ்ட்டுண்ணா.
டெஸ்ட் தான். கன்ஃபார்மா? சென சென.
சென கன்ஃபார்ம்ண்ணா. 2 5 5 மாதம்.
சரி சரி. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
93 61 96 77 45.
எந்த ஊர்னா?
அரசலூர்ண்ணா.
அரச்சலூர்ல இருந்து வந்திருக்கீங்க. அப்ப அரச்சலூர்னு கண்டிப்பா நாட்டு மாடுகள் இருக்கு உங்ககிட்ட.
ஆமாங்கண்ணா.
அதுல எத்தனை உருப்படி இருக்குங்க?
அண்ணா நாட்டு மாட்டில் ஒரு 10 ரூபாய்
10 உருப்படி இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
வாங்கிக்கலாண்ணா.
பாய் மாடு கீழே இறக்கிட்டாங்க. ஒரு மாடை இறக்கிருக்காங்க. அழுத்தி இழுத்து வேண்டாம், அந்தல போய் எடுத்துக்கிறதா?
வெளியில கட்டிட்டு இருக்காங்க.
சரி அண்ணா வணக்கண்ணா.
தம்பி வணக்கம். சந்தை விட்டு வெளியே வந்து நின்று இருக்கீங்க.
மாடெல்லாம் டோட்டலாக கொடுத்தாச்சுங்கண்ணா.
எல்லா மாடுமே கொடுத்தாச்சா?
ஆ மாடு வந்தே 10 தாண்ணா.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? 10 தான். சரி ஓகே. 10 உருப்படி இவங்களே ஒரே ஆள் வாங்கிட்டாங்களா?
ஆமாங்கண்ணா.
இது என்ன பண்ணைக்கு போகுதா?
பண்ணைக்கு தானே, பண்ணைக்கு தானே.
பண்ணைக்கு போகுது. எல்லாமே நல்லா பெரிய சைஸ் மாடு.
இந்த பெரிய மாடு. ஆமாங்க
ஆவரேஜா என்ன ரேட்டு கொடுத்துருக்குறீங்க?
அண்ணா. ரேட்டு இன்னும் முடியலைங்கண்ணா.
இன்னும் பேரம் பேசி பிடிக்கல.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. எந்த ஊருக்குமா சேல் ஆயிருக்கு?
அண்ணா மாடு கட்டுங்கன்னா கட்டியாச்சுண்ணா.
கரூர் போகுது.
இன்னும் ரேட்டு முடியலைங்கண்ணா.
இன்னும் ரேட் முடியல.
அவருக்கு என்ன முன்னப்பின்ன ஏதாவது கொடுக்க வேண்டியதுதாங்க.
மாமூலா வாங்கிட்டு இருக்கீங்க.
நம்ம எல்லாம் அதுதான்.
சரி சரி,
உள்ள போயிருக்கு,
வீட்டுக்கே போயிடலாம், வேலை முடிஞ்சது.
உள்ள போயிருக்கோம்.
சரிங்க, அப்படியே காமிச்சிட்டு வந்துடுறேன். எல்லாமே ஆவரேஜ் எத்தனை லிட்டர் பால் கொடுக்குமா?
நான் அவஞ்சு தானே சொல்லுவேன், எஞ்செல்லாம் சொல்ல மாட்டேங்க.
5 5 தான் நீங்க சொல்லுவீங்க. ஆனா ஆவரேஜ் எச்சாவே கிடைக்கும். எல்லாமே அவங்க கொடுத்த மாடுகள் தான்.
நம்மளுக்கு தான்டா அதெல்லாம்.
ஆவரேஜா என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்காங்கன்னு தெரியல. இன்னும் பேரம் பேசலைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது கிட்டத்தட்ட 10 ரூபாய் ஒட்டுக்கா முடிஞ்சது வேலை.
அது கொடு கொடு கொடு. அது பாரு.
ஆ
அண்ணா இதுல இருந்தானா?
நான் சிவப்பு கலர் மோர் ஓட்டு பச்சை கலர். வா இது கழட்டுறா, இது கழட்டு.
வரிசையா கட்டிட்டாங்க.
இந்தா தங்க விடு.
இதே பிளஸ் இங்க வருது.
நீதா இதையும் விடு.
இதெல்லாமே விற்பனை அவங்க கொண்டாந்து முடிச்சதா. சரி ஓகே, இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கான்டாக்ட்
வீடியோ போட்டு விட்டுறீங்க.
நம்பர் சொல்லிருங்க.
நான் நம்பர் 63 741 60 725.
பேரு சினாஷ்.
சீனாசுண்ணா.
சரி ஓகேம்மா.
சரி ஓகேண்ணா.
விற்பனை முடிஞ்சு கொண்டு வரேன். மூணி உள்ள இறங்கப்பா. உள்ள எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்கிட்டு போ. இன்னைக்கு கூட்டம் ஜெகஜோதியா இருக்கு. எப்படி போகுதுன்னு தெரியல. ஏன் வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ எடுத்துக்கலாமா? வேண்டாம், ஓனர் வெளியே போயிருக்காரா? சரி ஓகே, ஓனர் வெளியே போயிட்டாரா? இந்த மாதிரி மாடு வந்து நிறைய இறங்கி இருக்கு. வீடியோ மட்டும் நான் வீடியோ கேட்கவே இல்லைங்க உங்களைய. உள்ள போயிடலாம். ஓரளவுக்கு சைஸ் மாடுகளை பார்த்துருக்கோம். கண்ணு மாடுகள் இன்னைக்கு வரத்து கம்மியா தான் இருக்க மாட்டேங்குது. இன்னைக்கு வத்தக்கரவ மாடுகள் தான் நிறைய வந்திருக்கு. அது சைஸ் மாடுகள் தான் அதிகமா வந்து இருக்கு. எதை எடுக்கிறதுன்னு தெரியல. எல்லாமே நிக்கிறாங்க. அடிச்சுக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்கப்பா, அடிச்சுக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடு நல்லா இருக்கு. இது என்ன விலை வருங்களாம்மா? ஏன் அது என்ன விலை வருங்க? என்ன விலை வருங்க? 35. பால் அளவுலாங்க 4 நாள் வரும். சரி சரிங்க சரிங்க.
வலி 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 வலி.
போயிடுறேன் போயிடுறேன். இங்க முடிச்சுட்டு போறாங்க வத்தக்கரவு. அப்படியே உள்ள போனோம்னா பேசிடலாங்களா? மாட்டை எடுக்கவே வேண்டாம், ஓடிருங்க அப்படிங்கிறீங்களா? இருங்க இருங்க, நான் எடுக்கல, நான் சும்மா காஞ்சிட்டு தான் இருக்கேன். கண்ணு மாடல் அது இல்லையா? அங்க இருக்குது கண்ணு மாடு, நான் அந்தல போறேன். பக்கத்துலயே இருக்கிறாதீங்க. கண்ணு மாடு பால் கறந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க.
கொஞ்சம் வந்துருங்கப்பா. விலை முடிஞ்சுது. ஆனா இது விலை முடிஞ்சுங்களா? என்ன விலைக்குங்க?
32,000.
32. கண்ணு கடாரி கண்ணுங்களா காலக்கண்ணா?
கண் கடை இருக்கிறது.
கடாரி கண்ணோட 32 ரூபாய்க்கு முடிச்சிருக்குங்களா?
32,000.
சரிங்க. அப்படியே பார்த்தோம்னா நல்லா கார் பார்க்கர் கிராஸா, முள்ளு கிராஸ், கார் பார்க்கர் கிராஸ் தான். ஐயா எடுத்துடலாமா வீடியோ? பக்கத்துலயே வந்துடாத நீங்க அப்படிங்கிறீங்களா? அண்ணா வணக்கம். இருங்க.
என்ன நீ பேசு. சொல்லுங்கண்ணே.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
சந்தனம் இன்னைக்கு சுமார் தான்.
சுமார் தான். மாடுகள் வரத்து அதிகமா இருக்கு, விற்பனை ரொம்ப மந்தமா போக மாட்டிருக்கு.
மான அதிகம், வரத்து அதிகம். ஆமா.
இந்த மாடல்ல என்ன ரேட் வருங்க? தார் பார்க்கர் கிராஸா?
இது என்ன, இது 36 ரூபா சொன்னோம்.
36. பால் அளவு இல்லைங்க?
பாலம் 4 லிட்டர் வரும்.
4-4 லிட்டர் வரும். நீங்க மாடு கொண்டாந்தீங்களா?
நாங்கள் 3 மாடு கூட கொடுத்துட்டோம்.
கொடுத்தாச்சு. சரி சரி.
கொடுத்துட்டு 4 கண்ணுக்குட்டி வாங்கிட்டோம்.
4 கண்ணு ஊட்டி கொடுத்துட்டேன். ஒரு மாடை கொடுத்துட்டு 4 கண்ணு ஊட்டி வாங்கியாச்சு.
நான் வாங்கிட்டோம்.
சரி சரி சரி, ஓகேண்ணா.
சரி.
இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
இந்த நம்பருக்கு தர முடியுமா?
97 88 17 65 10.
65 10. வார வாரம் சந்தைக்கு வந்துருவீங்க.
ஆமாம்.
அது போக வீட்டுல எத்தனை கட்டுத்தரையில எத்தனை உருப்படி இருக்கு?
வீட்டில் ஒரு 6-7 மாடு நிற்குது.
6 7. நாட்டு மாடெல்லாம் 3 நிக்குது.
நாட்டு மாடு 3 நிற்குது.
சரி ஓகேண்ணா.
சரிங்க.
அப்படியே இங்க ஒன்று இருக்கு, சைஸ் மாடு, செவல சட்டை, பாக்குறதுல சம்முன்னு இருக்கு. வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ மொத்த கறவை என்ன விலைன்னா வரும்?
45 ரூபா.
45. பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க?
காலையில 5, சாயந்தரம்
காலையில 5, சாயந்தரம் 5. ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
5.
ஈத்து
இது ரெண்டாம் நேற்று
ரெண்டா நீத்து. என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை மட்டும் மோதுறாங்க?
45 சொல்லி இருக்குது, 41 வரைக்கும் மோதுறாங்க.
41 தான் கேக்குறாங்க. நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
நாட்டுல இருந்து பிடிச்சி வியாபாரி கிடையாது.
காட்டுக்காரரு. காட்டுக்காரரு. சரி சரி. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா, இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்க. நம்ம இன்னைக்கு தான் கொண்டு வந்துருக்குறோம் இந்த சந்தைக்கு.
இன்னைக்கு முதல் தடவை வந்திருக்கீங்களா?
ஆமா, சந்தைக்கு வந்தா வாங்கி.
சரி, உங்களை காட்டலாமா?
புரியல, வாங்கிங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
உங்களை காமிக்கலாமான்னு?
சரி ஓகேண்ணா. இப்போ வத்தக்கரவை தான் கொண்டாந்துருக்கேன் நீங்க.
ஆமாம்,
இப்போ வத்தக்கரவை வாங்குறது பெஸ்டா இல்லை கண்ணு மாடு வாங்குறது பெஸ்டா?
உங்களுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். மற்றக்கார வாங்கினா பால் கிடைக்கும், கண்ணு மாடு வாங்கினா கண்ணு வார்த்து கொண்டு விற்கலாம்.
கண்ணு வளர்த்தி கொண்டாந்து விற்கலாம். சரி சரி ஓகே.
அவ்வளோதான்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நான் தரேன்.
தாராபுரம். தாராபுரத்துல இருந்து வர்றீங்களா? சரி சரி ஓகே. தாராபுரத்துல இருந்து கொண்டாந்துருக்காங்க இந்த மாடு. அது போய் இந்த மாதிரி சைஸ் மாடு நிறைய வந்துருக்கு. நல்ல மாடு இல்லைங்க, நல்ல மாடு இருந்தாலும் வேண்டாங்கன்றீங்க. இன்னைக்கு எல்லாமே சைஸ் மாடுகள் தான் நிறைய வந்திருக்க மாட்டிருக்கு. கண்ணுக்குட்டி கடையில அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம்.
எடுத்துட்டு எங்கடா இருக்கிற கைட்டு விடும்.
மாடு நல்லா இருக்குது. இப்படி ரெண்டு மாடு, ரெண்டுமே கருப்பு, ஃபுல் கருப்புல இருக்கிறது. ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா?
வணக்கம்.
அங்க போயிருங்க, இங்க வந்துடாதீங்க அப்படிங்கிறீங்களா? அப்படியே இருந்தாங்க.
நல்லா இருக்கீங்களா? இருங்க இருங்க, இங்க வாங்க, மொட்டை மாடு புடிச்சுக்கலாம் வாங்க.
நல்லா இருக்கு. மொட்டை மாடு அது போக செம்பூத்துக்காரி எல்லாம் மாத்திருக்காரு. கொஞ்சம் அந்த.
பத்தியா தெரியாதுங்களா?
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா, சொல்லுங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
சந்தோஷங்கண்ணா. நான் குறும்பளைங்க, பொள்ளாச்சி குறும்பபாளையம் மகேந்திரனுங்க.
பொள்ளாச்சி குறும்பாளையம்.
ஆமாங்க
இன்னைக்கு வந்து சீனாபுரம் சந்தைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அண்ணா, 10 அண்ணா கொண்டு வந்தாங்கண்ணா.
விற்பனையில எப்படி போகுதுங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு அளவுக்கு நல்லா பரவாயில்லைங்கண்ணா.
பரவாயில்ல.
மழை வேஞ்சங்காட்டி பச்சை இருங்காட்டி பரவாயில்லைங்க.
இன்னைக்கு வந்து மாடுகள் வரத்து அதிகமாவே இருக்கு.
ஆமாங்கண்ணா, வரவு அதிகங்க.
இப்ப கைவசம் எத்தனை உருப்படி இருக்குங்க?
அண்ணா இப்போ ஒரு 6 அண்ணா இருக்குங்கண்ணா.
6 அப்படியே பாத்துடலாங்களா?
பாத்துடலாங்கண்ணா.
என்னங்க
எங்கண்ணா மாடு எங்கண்ணா? பிடிக்காது, பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம்.
மாடு அங்க கொண்டு போயிட்டாங்களா? தானே அங்கேயே போய்க்கலாம் நம்ம.
மணியா கொண்டாமா
அதுக்குள்ள மாட்டை அந்த ஓட்டிட்டு போயிட்டாங்க.
வாங்க.
அப்படியே அவரே கூட்டிட்டு வர்றாரு. இருக்கு இருக்கு.
ஏன் மணிண்ணா வாங்க. வணக்கம் மாமா.
ஆனா கூட்டிட்டு அப்படியே திருப்பி
எவ்வளவு சொன்னீங்க? சொல்லுங்க மாமா, நேரம் கும்பிட்டு சொல்லுங்க, எவ்வளவு சொன்னீங்க மாமா? செலவு போறதுங்களா? நீ என்ன தம்பி சொன்ன?
அதுக்குள்ள வேலை பேசுறேன்.
இங்க வாங்க, கையில வாங்க மாமா. வாங்க, இருங்க ஒரு நிமிஷம் வியாபாரம் பேசிக்கிறேங்க.
சரி,
போ, ஆளி கொண்டு வாங்க. ஏன் மணிண்ணா
வேற பேசுறாங்க.
27,000 அந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிட்டு போங்கண்ணா. தம்பி சொல்றேன் 35,000 சொல்றேன். நான் அதெல்லாம் சொல்லல. 3 லிட்டர் வால் இருக்கு, 6 லிட்டர் வால் இருக்கு. மணிண்ணா என்னை எத்தனை வருஷம் நீ பாக்குற?
6
எத்தனை மாடு வார வாரம் வாங்கிட்டு இருக்கிற?
25 ரூபா சொல்றாங்க.
உன் பேர் காப்பாத்தலாம் கூட கட்டு போ, போ புடிச்சிட்டு போ, போ. 4 காம்பு கறந்து வாரு மணிண்ணா. போ.
இந்த மாட்டை ஒன்று சொல்லியே புரியுதா?
பாரு, கறந்து வாரு
காம்பு செக் பண்றாங்களா?
பாரு. உட்காருண்ணா, தைரியமா உட்காருண்ணா. உதச்சா நீ கூட திருப்பூர்ல கொண்டு வந்து விட்டுருண்ணா. மாடு மாத்தி தரவன் நானா தான் இருப்பேனா? நீ என்ன இன்னைக்கான என்னை பாக்குற?
ஐயா யோசிக்க வேண்டாம். பாருங்கண்ணா, 1 2 3 4 6 அண்ணா கொண்டு வந்தாச்சு. 6 4 மாடு இருக்குண்ணா.
சரி, 4 மாடு கையில் இருக்கு.
ஒண்ணு. ஆமாங்கண்ணா.
சரி, நான் அந்த மாடு என்ன ரேட்டு சொல்றீங்க?
அண்ணா 35 ரூபா சொன்னேன், அண்ணா 27 ரூபாய்க்கு கேட்டாரு. கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படின்ட்டு போறாருண்ணா.
யோசிக்கலான்ட்டு போறாரு.
ஒரு 3 லிட்டர் பால் இருக்குங்கண்ணா அந்த மாடு.
வீட்டுக்கு ஏத்த மாடு.
வீட்டுக்கு ஏற்ற மாடுங்கண்ணா இது.
சரி சரி.
பாருங்க, இது 4 மாசம் செனை.
செனைங்களா? டெஸ்டா இல்ல செனை கன்ஃபார்ம்?
செனை செனை கொஞ்சம் எப்படின்னா தெரியாது. இது செனை செனை கண்
இந்த மாடு வந்து செனை கன்ஃபார்ம். இது என்ன Hf கிராஸுங்களா?
ஹெச்எப்ல ப்ரௌன் மிக்சிங் சேர்ந்த மாடுண்ணா.
ப்ரௌன் மிக்சிங் சேர்ந்த மாடு.
4 பல்லு தாங்க. இங்க பாருங்க, 4 பல்லு, ரெண்டு பக்கம் சின்ன பல்லு சின்ன பல்லு இருக்கு.
4 பல்லு தான். 4 பல்லு. இது வந்து எத்தனை பால் அளவு கொடுக்குங்க?
ஆனா 6-6 லிட்டர் பால் இருக்குன்னு சொன்னாங்க மாடு வச்சிருந்தவங்க.
சரிங்க,
நான் 4 லிட்டர் பால் கேரண்டி கொடுப்பேன்.
4 லிட்டர் கேரண்டி கொடுக்கலாம்.
செனை செனை 4 மாசம் டாக்டர் இங்கேயே இருக்கிறாரு.
ஏத்துனா செக் பண்ணியே பார்த்துக்கலாம்.
செனை இருந்தா அமௌண்ட் கொடுக்கலாம், செனை இல்லாட்டி அமௌண்ட் வேண்டாம்.
அமௌண்ட் வேண்டாம்.
என்னங்கண்ணா வாங்க நினைக்கிறேன், வாங்க. நீங்க செனை கேரண்டி விலை 45 ரூபா சொன்னாங்க.
செனை கேரண்டி. சரி சரி,
40 ரூபாய்க்கு எல்லாரும் கேட்கறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
இதுதான் விஷயங்க. செனை கேரண்டி கொடுக்குற மாட்டேங்க. 4 மாசம் செனை இல்லைங்க.
சரி,
வெறும் குட்டி வாங்கணும்னா 35,000 ரூபா கொடுக்கணுங்க அந்த பக்கம்.
அந்த இல்ல. ஆமா, வளர்ப்பு கடை இருக்கு, அந்த ரேஞ்சு போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
சரி, நான் அந்த செவலையெல்லாம்
அண்ணா செவலை இது 25 ரூபாய்க்கு கேட்கறாங்கன்னா கொடுக்க மாட்டேங்கிறேங்க.
25 கேக்குறாங்க.
ஆமாங்க. அது 30 ரூபாய்க்கு சொல்றாங்க, வேண்டாங்கிறேங்க.
இந்த கருப்பு.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வணக்கம். தாராளமா பண்ணலாங்கண்ணா.
கட்டுத்தரையில எத்தனை உருப்படி இருக்குங்க?
அண்ணா கடுத்தரில் 5 எண்ணம் இருக்குங்கண்ணா, எப்பவுமே இருக்குங்கண்ணா.
எப்பவுமே 5 இருக்கு.
5 எண்ணம் வத்தக்கரவை மாடுக்கு இருக்குங்கண்ணா.
சரி
சென மாடுக்கு அப்பப்போ வரும் போகுங்க.
சரி, ஓகே.
செனை கேரண்டி கொடுக்கலாங்க.
சென்னையும் கேரண்டி கொடுக்கலாம். அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
95ங்க 24 23 95 99ங்கண்ணா.
பேருனா?
மகேந்திரனுங்க, பொள்ளாச்சிங்க.
மகேந்திரன், பொள்ளாச்சி. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே, அப்படியே பதிவு முடிச்சிடலாம். இந்த பதிவு நண்பர்கள் பிடிச்சிருந்தா அப்படியே மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 உருப்படி இருக்கு. எல்லாம் பெரிய சைஸ் மாடு, மொத்த கறவை தான். இந்த சந்தை வந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடக்கிற சந்தை. இது போக வத்தக்கறவை மாடுகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த வாரத்துல மாடுகள் வரத்து அதிகமாக தான் இருக்கு. இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். இதெல்லாம் என்ன விலை வரும்? வேண்டாம், அவரு பேசுவாரா? ஐயா இதெல்லாம் என்ன விலைங்க? அவரு
43 ரூபா சொன்னாங்க.
45. பத்தக்கரவை. பால் அளவுலாங்க
கறவை 11 11.
11. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
4 படம்.
ஒண்ணு கொடுத்து இன்னும் ஒண்ணுதான் இருக்கு, மூணு இருக்கு.
நாலு கொண்டு கொடுத்துட்டேன். மூணு இருக்கு.
நீங்க எப்படி முத்துராங்க மாட்டீங்களா?
ஆமாங்க.
சரி சரி, வாரம் வாரம் இங்க சந்தைக்கு வந்துருவீங்க. அதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருங்க? இது 38 அந்த வெள்ளை. சரிங்க. அது கருப்பு மொட்டை மாடு 40 ரூபா சொல்றீங்க.
அது 40 ரூபா சொன்னாங்க.
இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். வாரம் வாரம் சந்தைக்கு வந்து. இது பால் எத்தனை கொடுக்குங்க?
ஆனால் பால் ஒரு 11 ரூபாய்க்கு ஒரு 8 8 காண்டு கொடுக்கலாம்.
11 கொடுக்கும். சரி சரி, 8 கேரண்டி.
8 காண்டு கொடுக்கலாம்.
இது அதே மாதிரி தான்.
ஆமாங்க, இது அது.
சரி ஓகே, சரிங்கய்யா, ரொம்ப நன்றி. ஓகே, அப்படியே பதிவு முடிச்சிடலாம். இன்னைக்கு வந்து மாடுகள் வரத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கு. விற்பனை விலை பார்த்தாச்சு. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.